بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال النبي صلى الله عليه وسلم: من أحبني كان معي في الجنة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரபீஉல் அவ்வல் மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூவுலகில் பிறந்த மாதம் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். இந்த மாதத்தின் பெயரிலேயே ரபீ வசந்தம் என்று இருக்கிறது. அரபுகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னாலேயே இந்த பெயர்கள் அவர்களிடம் இருந்தது. மாதத்தின் 12 மாதங்களுடைய இந்த பெயர்கள் முன்னாலேயே இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெயர் கொண்ட மாதத்திலே பிறக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருக்கிறான். ஏனென்று சொன்னால் இந்த பெயருக்கும் பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எல்லா வகையிலும் பொருத்தம் இருக்கிறது. நீங்கள் பெருமானாரை நினைப்பது உங்களுடைய உள்ளத்திற்கு வசந்தத்தை தரும். ஒரு கஷ்டம் ஒரு துயரம் என்று சொன்னால் நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினையுங்கள், அந்த கஷ்டத்தினுடைய சிரமம் நீங்கி உள்ளத்திலே அமைதி வரும். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை உடல் ரீதியாக சிரமப்பட்டார்கள். அப்போது அவர்களிடம் சொல்லப்பட்டது, நீங்கள் பெருமானாருடைய பெயரை சொல்லுங்கள், உங்கள் கஷ்டம் நீங்கிவிடும். உடனே சொன்னாங்க, வா முஹம்மதான்னு சொன்னாங்க. அவங்களுடைய கஷ்டம் நீங்கிடுச்சு, உடனே உடல் வலி நீங்கிடுச்சு. அப்போ பெருமானார் வசந்தம், திருமறை எப்படி வசந்தமோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உச்சரிப்பதும் கூட வசந்தம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த எல்லா வழிமுறைகளும் வாழ்க்கைக்கு வசந்தம்தான். பெருமானார் கொண்டு வந்த இந்த வணக்க வழிபாடுகள், அழகான இந்த வணக்கம் உலகத்தில் வேற எந்த மதத்திலாவது இருக்கிறதா எண்ணி பாருங்கள். தொழுகை ஒரு வசந்தம், தொழுது பாருங்கள் நிம்மதி கிடைக்கும். குர்ஆன் ஓதி பாருங்கள் நிம்மதி இருக்கும். ஜக்காத்து கொடுத்து பாருங்கள் நிம்மதி இருக்கும். வசந்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த எல்லாமே, அது ஃபர்தோ சுன்னத்தோ வாஜிபோ, அது கொடுக்கல் வாங்கலோ திருமணமோ வியாபாரமோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணத்திற்கு காட்டிய அழகான வழிகாட்டுதல்கள் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் வசந்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வியாபார முறைகள், அதை ஒவ்வொரு முஸ்லிமும் கடைபிடித்தால் அவருடைய வியாபாரத்தில் அவர் வசந்தத்தை பார்க்கலாம். ஏன்னா வியாபாரத்தை போல பரக்கத்து நிறைந்த வருமானம் எதிலும் கிடையாது. ஹலாலா இருந்துச்சுன்னு சொன்னா வியாபாரத்தில் கிடைக்கிற அந்த அருள், நீங்கள் அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதலை பின்பற்றினால் வசந்தம். ஆக என்ன அழகான ஒரு பொருத்தம். அவர்கள் பிறந்த மாதம் ரபியா என்கிற ஒரு மாதம், எல்லாமே வசந்தம்தான்.
உலகத்தில் இன்றைக்கு அவர்களை பற்றி பேசப்படுவதை போல வேறு யாரை பற்றியாவது பேசப்படுகிறதா? ஒரு மேலை நாட்டு அறிஞர் சொன்னார், நான் முஹம்மத் அவர்களை கண்டு ஆச்சரியப்படுகிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னார், இன்றைக்கும் லட்சக்கணக்கான, அவர் சொல்ற வார்த்தையில நான் சொல்றேன், கோடிக்கணக்கான மக்களை இந்த முஹம்மது ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் இருப்பது கபரில், அவர் இருப்பது மண்ணறையில். மண்ணறையில் இருந்து கொண்டு கோடிக்கணக்கான மக்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த முஹம்மதை கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று சொன்னார். உண்மையா இல்லையா? உலகத்தில் வேறு யார் இப்படி இருக்க முடியும்? நம்முடைய உள்ளங்களை ஆட்சி செய்வது அவர்கள் தானே. நம்முடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலிலும் இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே. இதைத்தான் அல்லாஹ்வும் திருமறையில் சொல்வான், இன்னா அதைனாக்கல் கௌசர். அல் கௌசர் என்பது பல பொருளுடையது. மறுமையிலே அவர்களுக்கு தரப்படுகிற ஹவுதுல் கௌசர் என்கிற ஒரு தடாகம் என்று ஒரு கௌசர் இருக்குது. ஆனா இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்வது என்ன? அல் கௌசர் என்று சொன்னால் என்றென்றும் நீடித்து கொண்டிருக்கிற புகழ், அழியா புகழை உமக்கு தந்தோம் அல்லாஹ் சொல்றான். இது பெருமானாரை தவிர இந்த உலகத்திலே வேறு எந்த மனிதருக்கு பொருந்தும்? ஆக உலகம் முழுக்க அவர்களை பற்றி பேசப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. அதனால்தான் அவர்களுக்கு அல்லாஹ் வைத்த பெயர் முஹம்மது அஹ்மத். அரபுகளிடத்தில் முஹம்மதுங்கிற பேர் வைக்கிற பழக்கம் இல்லை. இஸ்லாத்திற்கு முன்னால அரபுகள் அதிகம் வைக்கிற பேரை பார்த்தீங்கன்னா அம்ரு, அம்ரு பின் ஆஸ், அம்ரு பின் உமையா, இப்படிலாம் பேர் வைப்பாங்க. அம்ருன்னு வைப்பாங்க, சாதுன்னு வைப்பாங்க, சுஃபியான்னு வைப்பாங்க, சஹ்ருன்னு வைப்பாங்க. இதான் அரபுகளுடைய பழக்கம், அப்படிதான் பேர் வைக்கிறது. முஹம்மதின் பேர் வைக்கிற பழக்கமே இல்லை. ஆனால் அரபுகள் வியாபாரத்திற்காக ஷாம், சிரியா நாடுகளுக்கு போறாங்க. அங்க வேதக்காரர்களிடம் கேள்விப்படுறாங்க, கடைசியா ஒரு நபி வருகிற காலம் வந்துருச்சு, அந்த நபிக்கு பெயர் முஹம்மதுன்னு சொல்லி. இதை கேள்விப்பட்ட அரபுகள் தனக்கு பிறக்கிற குழந்தை அந்த முஹம்மதா இருக்கட்டும் நபியா இருக்கட்டும் ஆசைப்பட்டு முஹம்மதுன்னு பேர் வச்சாங்க. பெருமானாருடைய பிறப்புக்கு சற்று முன்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிற நேரத்தில் ஒரு 5-6 குழந்தைகளுக்கு அந்த பேர் இருந்துச்சு. இந்த பேர் என்னங்க வச்சாங்க. ஆனால் அல்லாஹ் நாடுவது யாரோ அவர்கள் தானே வர முடியும். வெறுமனே இந்த பெயரை கொண்டு நபியாக விட முடியாது. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் 2 பெயரை தேர்வு செய்கிறான். அவங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹம்து, ஹம்துனா புகழ். பெருமானாருடைய பெயர் முஹம்மது அஹ்மத். அஹ்மதுனா என்ன? அவர்கள் அல்லாஹ்வை அதிகம் புகழக்கூடியவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அல்லாஹ்வை புகழ்பவர் யாரும் கிடையாது. அவங்க அல்லாஹ்வை ரொம்ப புகழ்வாங்க, அல்லாஹ்வை புகழ்வதை விரும்புவார்கள். எனவே அவர்களை விட அல்லாஹ்வை புகழ்ந்த யாரும் இந்த உலகத்தில் இல்லை. அவங்க தொழுகையில அல்லாஹ்வை எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள் என்று அந்த ஹதீசுகளை சொல்ல ஆரம்பித்தால் தலைப்பு மாறி போயிடும்.
அவங்க ரொம்ப அல்லாஹ்வை புகழ்வதனால அவர்கள் அஹ்மத். முஹம்மதுனா என்ன? அவர்கள்தான் உலகத்திலேயே திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்கள் என்று அர்த்தம்.